கோவை துடியலூர் அருகே வட்டமலைப்பாளையத்தில் உள்ள கங்கா செவிலியர் கல்லூரியில் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் முன்னூறு மாணவ மாணவிகளுக்கு டாக்டர் எம்ஜிஆர் பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் நாராயணசாமி பட்டங்களை வழங்கி கௌரவித்தார். கோவை துடியலூர் அருகே வட்டமலைப்பாளையத்தில் உள்ள கங்கா செவிலியர் கல்லூரியின் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. விழாவில் கல்லூரி நிர்வாக அறங்காவலர் கனகவல்லி சண்முகநாதன் குத்துவிளக்கேற்றி வைத்து தொடங்கி வைத்தார். கல்லூரி அறங்காவலர் ரமா ராஜசேகரன் வரவேற்றார். நிகழ்ச்சிக்கு கங்கா மருத்துவமனை இயக்குநர் டாக்டர் ராஜசேகரன் முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு விருந்தினராக சங்கரா கண் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் ரமணி பங்கேற்று பேசினார். அவர் பேசும்போது, செவிலியர் பணி என்பது மற்ற துறைகளைப் போன்று சாதாரண பணி அல்ல. நோயாளிகளை அன்போடு நேசிக்கும் பணி, அர்ப்பணிக்கும் பணி. இந்த பணியில் ஈடுபடுபவர்கள் ஏதோ பணி செய்கிறோம் என்ற எண்ணத்தில் இல்லாமல் அக்கறையுடன் சேவை மனப்பான்மையுடன் செயலாற்ற வேண்டும் என்று கூறினார். கல்லூரியில் இளங்கலை பட்டம் பெற்ற முன்னூறு மாணவ மாணவிகளுக்கு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் நாராயணசாமி பட்டச் சான்றிதழ்களை வழங்கி பேசினார். அவர் பேசும்போது, வேகமாக வளர்ந்து வரும் மருத்துவத்துறையில் சவால்களை தழுவி புதுமை படைத்தல், வாழ்நாள் முழுவதும் கற்றல் மற்றும் இரக்கமுள்ள கவனிப்பு ஆகியவற்றின் அவசியத்தை வலியுறுத்தி பேசினார். நோயாளிகளுக்கு அர்ப்பணிப்பு சேவை இறைவனுக்கு செய்யும் சேவையாக கருதி மருத்துவ சேவை செய்ய வேண்டும். பள்ளியில் இருந்து கல்லாக வெளிவரும் மாணவ மாணவிகளை சிற்பியாக செதுக்கி ஆசிரியர்களை போற்ற வேண்டும். உலகம் முழுவதும் இன்று செவிலியர்கள் தேவை அதிகமாக உள்ளது. கங்கா மருத்துவமனை போல் மிகப்பெரிய மருத்துவ கல்லூரி நிறுவனத்திலிருந்து படித்து வெளிவரும் நீங்கள் பல்வேறு சாதனைகளை புரிய தயார்படுத்திக் கொள்ள வேண்டும், அர்ப்பணிப்புடன் பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் டாக்டர் எஸ்தர் ஜான், கங்கா மருத்துவமனை இயக்குநர் நிர்மலா ராஜசபாபதி, டாக்டர் ராஜா சண்முககிருஷ்ணன், டாக்டர் சுமா நடராஜன், கல்லூரியின் துணை முதல்வர் பேராசிரியர் ஜெபகுமாரி சுதா, டாக்டர் சி சேகர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பட்டச்சான்றுகளுக்கு முன்பு செவிலியர் பயிலும் மாணவ மாணவிகள் உறுதிமொழி ஏற்று சான்றிதழை பெற்றுக் கொண்டனர். இதில் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.